ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள் தற்போது குரு வந்து எந்த பாவத்திலிருந்து எந்த பாவம் முடிந்தவுடன் உங்கள் முயற்சிக்கு பெரும் வெற்றி காத்திருக்கிறது. நல்ல ஒரு பெரிய வெற்றி, பெரிய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் காத்து கொண்டிருக்கிறது. ரிஷபராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்கள் பொறுமையை மிகவும் சோதிக்கும். ஆனால் சோதனை முடிவில் வெற்றி உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். பணம் தடைப்பட்டாலும் குரு அருளால் தடைப்படாது. நம்பிக்கை வைத்திருங்கள், அதிசயம் நிச்சயம் நடக்கும். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக. ஜோதிடர் என்பவர் ஒரு விளக்கேற்றி வைக்கிறாங்க, உங்க வாழ்க்கைக்கு ஒரு விளக்கேற்றி வைக்கிறாங்கன்னு அந்த விளக்கு வெளிச்சத்துல நீங்க நடந்து போவதும் அந்த வெளிச்சத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜ. மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குரு ஆசீர்வாதத்தோடு குரு வக்கர பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது மேஷராசி முதல் மீனராசி வரை கிரக மாற்றங்கள், கிரக வக்கரங்கள், ஆதிசாரம், கிரக பயிற்சி அந்த மாதிரியெல்லாம் இருக்கு. எதுவுமே இல்லாமல் இல்லை. நம்ம வந்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. நான் கடைபிடிப்பதை பலன்களாக சொல்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது குரு வக்கர பெயர்ச்சி, குரு வக்கர நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது, வக்கரகதி, வக்கர நிவர்த்தி அப்படியெல்லாம் உண்டு. அப்படி பார்க்கும்போது நவம்பர் மாதம் 18/11/2025 முதல் 17/11/2026 வரை புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசியில் வக்கர கதியாகி பங்குனி மாதம் 3ஆம் தேதி 17/3/2026 புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் மிதுன ராசியிலே வக்கர நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஜாதகத்துல குரு நன்னா இருக்கணும். குரு நன்னா இருந்தால் தான் நல்ல பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். குருவை வைத்து தான் நம்ம கேட்கறது. ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்கறாங்க. எப்படி, எதை வச்சு கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா, குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா புத்திரகாரகன். புத்திரகாரகன்னா குழந்தை பாக்கியத்திற்கு அதிபதி குரு. அந்த குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜாதகத்துல எந்த ஸ்தானத்துல இருக்கார். சில பேருக்கு புத்திர பாக்கியம் இருக்காது, நீச்சம், உச்சம், ஆட்சி, நட்பு, சமம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. அப்போ அந்த கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்டால் புத்திரபாக்கியம், குழந்தைக்கு புத்திரபாக்கியம் அந்த யோகம் வந்துருத்தாங்கிறத தான் கல்யாண குரு பலனா வந்துருத்தா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 12 ராசிகளுக்கான இந்த வக்கரகதி வக்கர நிவர்த்திக்கான பரிகாரங்கள், ஸ்லோகங்கள் என்ன சொல்லணும், 12 ராசிக்கு எப்படி இருக்கணும், என்ன கவனமாக இருக்கணும், என்னென்னலாம் நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோஸ் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன். எதுவும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள் தற்போது குரு வந்து எந்த பாவத்திலிருந்து எந்த பாவத்துக்கு வர்றார்? ரிஷபம், மிதுனம், கடகம் மூன்றாம் பாவம். அந்த பாவத்தில் இருக்கும்போது துணிவு, பேச்சு, சகோதரர்கள் மற்றும் குறுகிய பயணங்கள் குறிக்கும் இடம். ஆனால் குருவுக்கு எதிராக ராகு, சனி அல்லது சூரியன் பார்வை விழுந்தால் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இதனால் சிறு சிக்கல்கள், தாமதங்கள், மனசோர்வு ஏற்படும். இந்த காலம் முடிந்தவுடன் உங்கள் முயற்சிக்கு பெரும் வெற்றி காத்திருக்கிறது. நல்ல ஒரு பெரிய வெற்றி, பெரிய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பணம், வியாபாரம், சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வியாபாரத்தில் புதிய யோசனைகள் வரும். ஆனால் முதலீட்டில் தடை. கடன் வாங்கியவர்கள் சற்றே அழுத்தம் உணர்வார்கள். அதே போல புதிய வேலை அல்லது வியாபார தொடக்கம் நினைப்பவர்களுக்கு வியாழக்கிழமை என்று ஆரம்பிக்கலாம். குரு அருளால் தாமதமான வரவு விரைவில் வந்து சேரும். ஸோ குடும்பத்தில் அப்படின்னு எடுத்தோம்னா மனதில் சிறு குழப்பம் இருக்கும். தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படும். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பெண்கள் பக்கம் உறவுகளில் அலைச்சல். ஆனால் மாத இறுதியில் ஒரு நல்ல இணக்கம் ஏற்படும். குழந்தைகளின் கல்வி குறித்து மிகுந்த கவலைகள்லாம் குறையக்கூடிய சூழ்நிலைகள் வரும். காதல் உறவில் தூரம் அல்லது மௌனம் இருக்கும். திருமணத்திற்கான புதிய முயற்சிகள் தாமதமாகலாம். ஆனால் குரு அருள் வந்துவிட்டால் திருமண பந்தம் உறுதியாகிறது. அதே போல சொத்து, வேலை அப்படின்னு எடுத்துக்கும் போது சொத்து, வீட்டு புதுப்பிப்பு அல்லது வாகனம் வாங்கும் முயற்சி தாமதமாகலாம். வேலைக்காரர்கள், மேலதிகாரிகளும் சிறு சிறு மோதல்கள். ஆனால் பணி நிலைத்தன்மை உண்டு. தொடர்ச்சியான உழைப்பே உங்களை உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்தோம்னா உடல் வீக்கம், குரல் பிரச்சனை, குடல் பிரச்சனை இது எல்லாமே இருக்கும். சர்க்கரை அளவு, கல்லீரல் பிரச்சனை கவனிக்கும். வியாழக்கிழமை அன்று பச்சை நிற உணவுகள் மற்றும் பாசிப்பருப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மஞ்சள் பாசிப்பருப்பு சாப்பிட்றது சிறப்பு. தீபம் ஏற்றுவது சிறப்பு. நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. அதாவது திருவோத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க, திருவாத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து குரு பகவான் ஆலயம் இருக்கு. அது எங்க இருக்கு? திருவாத்தூர் அப்படிங்கிறது வந்து திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குருஸ்தலம்னு சொல்லுவாங்க. அந்த குருஸ்தலம் மிகவும் விசேஷமான குருஸ்தலம். அங்க கோயிலுக்கு போய் மஞ்சள் துணி சாற்றி நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்தால் மிகவும் சிறப்பு. அதாவது வந்து சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் குரவே நமஹா, ஓம் குரவே நமஹா, ஓம் குரவே நமஹா, குரு நவகிரக பிரதட்சணம் சொல்லும்போது இதை சொல்லிகிட்டே சுத்தணும். ஓம் குரவே நமஹா, ஓம் குரவே நமஹா இது சொல்லி சுத்துனீங்க அப்படின்னு சொன்னா நல்லது. புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் அதிர்ஷ்ட கிழமையாக அமையும். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ரிஷபராசி பொறுத்தளவுக்கு 6, 15, 24 சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்கள் பொறுமையை மிகவும் சோதிக்கும். ஆனால் சோதனை முடிவில் வெற்றி உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். பணம் தடைப்பட்டாலும் குரு அருளால் தடைப்படாது. நம்பிக்கை வைத்திருங்கள், அதிசயம் நிச்சயம் நடக்கும். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ இதெல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலையில இருப்பவர்களுக்கு வேலையில சில மாற்றங்கள், வேலையில சில பிரச்சனைகள் வரும். ஆனால் சரியா வரும். தொழில் விஷயத்துல கொஞ்சம் சிறப்பாக கண்ணும் கருத்துமாக இருங்க. தொழில் விஷயத்துல ஏனா தானோன்னு செய்யாம, கடமைக்கு செய்யாம தொழில் விஷயத்தை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. கடன் விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது கடன் அன்பை முறிக்கும். கடன் விஷயங்கள், கடன் கேட்குறாங்க, கடன் கொடுக்கறதெல்லாம் கவனமாக இருங்க. திருமணம், இரண்டாவது திருமணம் இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோன்னே பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயத்துல முயற்சிகளை விடாமல் செய்வது சிறப்பாக இருக்கும். விவாகரத்து பதிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொத்து தொடர்பான சில கேஸ் விஷயங்கள், சில விஷயங்கள் தாமதமாக வரும் நமக்கு. அதே போல சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்காளி சண்டை அப்படிங்கிறது இருக்கும். சில பேருக்கு இந்த மாணவ மாணவிகள் அப்படின்னு சொல்லுவோம், படிப்பில் ரொம்ப அதிக கவனம் தேவை. அரசியல் துறையில இருப்பவர்களுக்கு அதிக கவனம் தேவை. அரசியலில் இருப்பவர்களுக்கு, அதுவும் கடகராசியில் இருப்பவர்களுக்கு எந்த ஒரு முடிவையும் யோசித்து செய்வது சிறப்பு. கலைத்துறையில இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சிறு குறு தொழில்கள் நடத்துபவர்கள், அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்கரி ஷாப் வச்சிருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு சிறப்பான வியாபாரங்கள் இருக்கும். உணவு போஜன சாலை, கொஞ்சம் உணவு சம்பந்தப்பட்ட ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த மாதிரி நடத்துகிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். அதே போல் குரு வழிபாடு அப்படிங்கிறது என்றைக்குமே உண்டு. குரு வழிபாடு, குரு அருள் இல்லையில் திருவருள் இல்லை. குரு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு தெய்வம். நவகிரகத்தில் ஒரு கெட்ட விஷயம் நடக்கிற போகிறது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தில், குரு ஜாதகத்தில் என்ன இருந்தது, அந்த குரு அப்படி பார்க்கும்போது, அந்த குருவுடைய பார்வை வரும்பொழுது அந்த கெட்டது கூட நகர்ந்து போய்விடும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், சில இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தைரியமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆபத்து கூட அது வேற மாதிரி போயிடும். நீங்கள் கொஞ்சம் பயந்துட்டீங்கன்னா நம்ம மேலே ஏறி படுத்துன்ற மாதிரி ஆகிடும். நம்ம அதை நினச்சி நினச்சி கவலைப்பட்டு கவலைப்பட்டு நிறைய விஷயங்களை நம்ம அந்த அப்படியே விட்டுறோம். ஸோ அப்போ இந்த கோவிலில் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது பட்டமங்கலம் குரு கோவில், இந்த குருஸ்தலமாக போயிட்டு வந்து நெய் தீபம் ஏற்றி, எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, குரு பகவானுக்கு ஒரு 3 தீபம் ஏற்றினால் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு 2 நெய் தீபம் ஏற்றுங்க, தப்பு கிடையாது. எல்லாமே குரு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா இந்த நவகிரகத்தில் இருக்கிற குரு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போறார். தட்சிணாமூர்த்திங்கிறது தென்முக கடவுள். இப்போ குரு பகவானுக்கு வழக்கு ஏற்றுங்கன்னா யார் நவகிரகத்தில் இருக்கிற குருக்கு போய் ஏற்றுறாங்க? எல்லாருமே வந்து தட்சிணாமூர்த்திக்கு தான் போய் ஏற்றுறாங்க. அது வந்து தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம், அதுக்குன்னு ஸ்லோகங்கள் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது. அதுவும் தட்சிணாமூர்த்தி வழிபடுறதுனால தப்பு கிடையாது. ஸோ அதனால இந்த குரு வழிபாடு அப்படிங்கிறது என்றைக்குமே சிறப்பான ஒன்று தான். கோவிந்தவாடி அகரம் குரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுங்க. தெய்வத்திற்கான ஒரு 10 நிமிடம் ஒதுக்குங்க. உங்களுக்கான வாழ்க்கையை வாழ பழகுங்க. இவ்வளோ நாள் சாக்ரிஃபைஸாக இருந்துட்டீங்க, இவ்வளோ நாள் நிறையா விட்டு கொடுத்து, இவ்வளோ நாள் நிறையா விஷயங்கள் எல்லாம் பார்த்து வந்துட்டீங்க. இனிமேல் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எத்தனை பேர் விரல் விட்டு சொல்லலாம் உங்களுக்கான வாழ்க்கை நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் வாழ்ந்துருக்கீங்க அப்படின்னு? இப்போ வரைக்கும் இல்லை. ஸோ உங்களுக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். சாக்ரிஃபைஸ் பண்ணின வரைக்கும் போதும், கிடைச்ச மரியாதை வரைக்கும் போதும், கிடைச்ச கெட்ட பேர் வரைக்கும் போதும். இனிமேலாவது நல்லா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. திரும்பவும் அதே அந்த வட்டத்துக்குள்ளேயே தான் நான் கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொன்னால் மாறாது. ஒரு ஜோதிடர் என்பவர் ஒரு விளக்கேற்றி வைக்கிறாங்க, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு விளக்கேற்றி வைக்கிறாங்கன்னு அந்த விளக்கு வெளிச்சத்தில் நீங்கள் நடந்து போவதும் அந்த வெளிச்சத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கணுமா போகணுமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. சுபம்.
இதுவரையில் நாம் பார்த்தது குரு வக்கர பலன், வக்கர கதி, வக்கர நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பலன்கள் எல்லாமே நம்ம 12 ராசிகளுக்கு கேட்டோம். இந்த 12 ராசிகளுக்கு நம்ம கேட்டது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, சுய ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு என்னுடைய ஓய்வு நேரத்தில் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், பேசுங்க. ஒரு வீடியோ கால் பண்ணுங்கள், ஒரு ஜூம் மீட்டிங் கால் பண்ணி பேசி உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன செய்யலாம், என்ன பண்ணினா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். என்றைக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம பரிகாரங்கள், நம்ம சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சுபம், வாழ்க வளமுடன்.